இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிற நம்முடைய இளந்தலைவர் மரியாதைக்குரிய udhayanidhi stalin அவர்கள் இன்றைக்கு இயக்கத்துக்கு மாவட்ட அளவிலே, மாநில அளவிலே, மண்டல அளவிலே பல்வேறு போச்சு பேச்சு போட்டிகளை நடத்தி அதன் மூலமாக இந்த இயக்கத்துக்கு இளம் ரத்தம் பாய்ச்ச வேண்டும், இளைஞர் பட்டாளத்தை இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பேச்சாளர்களாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு நூற்றி எண்பத்தி ரெண்டு இளம் முத்துக்களை நமக்கு பரிசாக தந்திருக்கின்றார். தலைவர் தளபதிக்கு பரிசாக தந்திருக்கிறார். அப்படி பரிசாக தந்திருக்கின்ற அந்த உழைப்பாளிக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பலர் சொல்லுகிறார்கள், மன்னர்களுடைய வாரிசா, இங்கே என்ன மன்னராட்சி நடக்கிறதா என்றெல்லாம் கேட்கிறார்கள். நாட்டிலே மன்னராட்சி நடக்கவில்லை, ஜனநாயக ஆட்சி தான் நடக்கிறது. மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் தான் முதலமைச்சராக வர முடியும், மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் அமைச்சர்களாக வர முடியும். மக்கள் யாரை விரும்புகிறார்களோ, நேசிக்கிறார்களோ அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்க முடியும். மக்களாலே துரத்தி அடிக்கப்பட்டவர்கள் வீட்டிலே முடங்கி கிடக்க வேண்டியதுதான், அவர்கள் ஆட்சியை பற்றி கனவு கண்டு கொண்டிருக்க வேண்டியதுதான். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய இளைஞரணியுடைய செயலாளர் udhayanidhi stalin அவர்கள் தான் எந்த பொறுப்பையும் விரும்பி கேட்டதில்லை. அவருக்கு பொறுப்புகள் அவருடைய உழைப்பாலே தானாகவே வந்தது. நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அவர் சுழன்று சுழன்று பணியாற்றினார். ஒற்றை செங்கலை கையிலே வைத்துக் கொண்டு தமிழகம் முழுவதும் சுற்றி வந்தார். பகல் பனிரெண்டு மணி ஒரு மணிக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்த ஒரு அரசியல் தலைவர் தமிழகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது நம்முடைய மாண்புமிகு udhayanidhi stalin தான். எனவே அன்றைக்கு அந்த ஒற்றை செங்கல் தந்த முப்பத்தொன்பது இடங்கள் அவருக்கு இளைஞரணி செயலாளர் பதவியை பெற்று தந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தலிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சென்று வந்து இந்த இயக்கத்தினுடைய வெற்றிக்காக, நம்முடைய கூட்டணிக்காக பாடுபட்ட ஒரே இளம் தலைவர் நம்முடைய udhayanidhi stalin. அது அவருக்கு அமைச்சர் பொறுப்பை பெற்று தந்தது. அதனைத் தொடர்ந்து நடைபெற நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தலைவர் தளபதி நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற முழக்கத்தோடு தேர்தல் களத்தில் இறங்கினார். இந்திய அரசியல் வானிலே எந்த மாநிலத்திலும் எந்த கூட்டணியும் போட்டியிட்ட அனைத்து இடங்களிலும் வென்றதாக வரலாறு கிடையாது. அந்த வரலாறை தமிழகத்திலே உருவாக்கி தந்தவர் தலைவர் தளபதி அவர்களும் நம்முடைய udhayanidhi stalin அவர்களும். அதற்கு பிறகு இங்கே இருக்கின்றவர்கள் வைத்த வேண்டுகோள், நாங்கள் தான் கேட்டோம், நாங்கள் தான் முழங்கினோம், நாங்கள் தான் வற்புறுத்தினோம், தலைவர் தளபதி இசைந்தே கொடுக்கவில்லை. கடைசியிலே மூத்த தலைவர்களுடைய வற்புறுத்தல், இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களுடைய கட்டாயப்படுத்துதல், இவற்றுக்கெல்லாம் பணிந்துதான் இந்த இயக்கத்தினுடைய வருங்கால தலைவராக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற udhayanidhi stalin அவர்களுக்கு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் பொறுப்பை தந்தார். இதெல்லாம் உழைப்பாலே வந்தது, வாரிசாலே வரவில்லை. அவரை போன்ற ஒரு உழைப்பாளியை நீங்கள் இந்திய அரசியலில் காண்பீர்கள். அந்த உழைப்புக்கு இணையாக தமிழ்நாட்டில் யாரையாவது காமியுங்கள். எல்லாம் மேக்கப் போட்டுட்டு வீட்டில் இருக்க முடியுமே தவிர யாரும் வந்து உழைக்க முடியாது. சேற்றிலே காய காலை வைத்து பார்த்தால் தான் தெரியும்.
சினிமாவில் யார் வேணாலும் சேத்துல காலை வச்சு நடிச்சிடலாம். ஆனால் நிஜ வாழ்க்கையிலே நடி நடிக்க முடியாது, உழைக்க வேண்டும். இரவு பகல் பாராமல் மழை வெள்ளம் என்று புயல் என்று எது வந்தாலும் வந்த நேரத்திலே அமைச்சர் பட்டாளத்தை எல்லாம் அந்த இடங்களுக்கு அனுப்பி மக்களுக்கு உரிய நிவாரணப் பணிகளை இரவு நேரத்திலே டார்ச் வெளிச்சத்திலே கூட அமைச்சர்கள் சென்று அந்த மக்களை சந்தித்து நிவாரணப் பணிகளை வழங்கிய ஒரு மாநிலம் தமிழ்நாட்டு இந்தியாவில் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய தமிழ்நாடு தான். இப்படி நாங்கள் உழைச்சி தாங்க இந்த இயக்கத்தை முன்னேற்றி இருக்கிறோமே தவிர யாரும் வந்து உட்கார்ந்து கொண்டு யாரும் வந்து அரசியல் செய்யவில்லை. ஆனால் இன்றைக்கு உட்கார்ந்து கொண்டு அரசியல் செய்கின்றவர்கள் நம் மீது சேற்றை வாரி பூச நினைக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றேன், கணக்கை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். கூட்டணி என்பது ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று என்று வந்தால் ஐந்து தான் வரும், மூணு வராது. ஆனால் இருநூறு என்கின்ற அந்த கூட்டணி எண்ணை நான் மைனஸ் ஆக்கி காண்பிப்பேன் என்று சொல்லுகின்றவர்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் தோற்று போவீர்கள், இருநூறு வெற்றி பெறும். சினிமாவிலே வேண்டுமென்றால் ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ஹீரோயின், பெரிய டைரக்டர், பெரிய தயாரிப்பாளர், பெரிய ஒளிப்பதிவாளர், பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய ஆர்ட் டைரக்டர், இப்படி போட்டு ஒரு பிரம்மாண்டமான படம் என்று தயாரித்து அந்த படம் ஃப்ளாப் ஆகலாம். அங்கே வந்து எல்லா ப்ளஸும் தோல்வி அடைகிறது சினிமாவில் உண்டு, அரசியலில் எல்லா ப்ளஸும் தோல்வி அடையாது, அது வெற்றி தான் அடையும். அதைத்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் செய்யும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த ஆட்சியை அசைத்து பார்க்க எந்த கட்சியாலும் முடியாது, எந்த கொம்பனாலும் முடியாது. அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஆட்சி தான். நாங்கள் மக்களுக்கு அத்தனை அளவுக்கு பணிகளை செய்திருக்கிறோம். அதை சொல்லி எங்களால் வாக்குகளை வாங்க முடியும். அந்த வல்லமை திராவிட முன்னேற்றக் கழக தொண்டனுக்கு உண்டு என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.